இந்த ஒரு விஷயத்தினால என்னோட நேம் நெகட்டிவ் ஆச்சு, ப்ளஸ் ஃபேமிலி இழந்துட்டேன், நிறைய விஷயத்தை இழந்துட்டேன், என்னையே நானே இழந்துட்டேன் அப்படிங்கும்பொழுது.
vanakkamda mapla, தேனியிலிருந்து இந்த பதிவு யாருக்குன்னா என் தம்பி அகோரி கலையரசன். முத முத உனக்கு வீடியோ போட்டவே நான் தான்யா. vanakkamda mapla தான் போட்டேன். என்ன சொல்லி போட்டிருந்தேன் தெரியுமா? அகோதிங்கிறப்ப வந்து கல்யாணம் முடிக்காமல் இருக்கணும், குழந்தைங்க இருக்கக்கூடாது, அவங்கதே உண்மையான அகோரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நிலமை உனக்கு எப்படி இருக்குன்னு பாரு. உன் அகோதியாக இருந்தப்பயே உன் சம்சாரம் போய் அந்த பிள்ளை தனியாக போயிடுச்சு, குழந்தைய கூப்பிட்டு. நீ என்ன பண்ண, அகோதிங்கிறத முடியாது, போலீஸ் சாமியார் சொல்லிவிட்டாங்க அப்படின்னு அகோதியும் வேணாம்ட்ட. இப்போ என்ன சொல்ல வர, நான் இனிமேல் வந்து மைக்கேல் ஜான்சனாக ஆக போகிறேன், மைக்கேல் ஜான்சனாக ஆக போகிறேன், வாயில் நுழைய மாட்டுது, மைக்கேல் ஜான்சனாக ஆக போகிறேன்னு சொல்லியிருக்கேன். இது நம்மளுக்கு தேவையாயா? நான் கேட்குறது ஒரு அண்ணனாக கேட்குறேன். உனக்கு வந்து கலைங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் நிறைய அழிஞ்சிட்டு வருது. அதில் ஏற்கனவே உனக்கு டேலண்ட்டு பயங்கரமாக இருக்குது. பூரா ஒரு ஒரு கிராமத்தில் போய் உன் கலையை காட்டு. அப்படியே உன் கிராமத்தில் வந்து அந்த இப்போ அவார்டெல்லாம் நிறையா வாங்கி உன்னை இப்போல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நீ நீயா இருந்து நான் சொல்ல வரேன், நீ நீயா இரு. அடுத்தவங்களுக்கு அவ மைக்கேல் ஜாக்சன் ஆக போகிறேன், அகோதிரியாக இருந்த, அதில் இருந்த இதில் இருந்த சொல்லாமல் கலையரசன் கலையரசனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். கலைகளை கொண்டு போங்க. இன்றைக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கலைகள் ஏகப்பட்ட கலைகளை மறைக்கப்படுது. அதனால் நீ வந்தேன்னா ஒரு ஒரு கிராமத்துலையும் போய் ஓன் டேலண்ட்டு உனக்கு ஏற்கனவே தெரியும், பயங்கரமான வித்தக்காரன். பானையை எடுத்து அந்த மொழி குச்சியில் வச்சு நின்று பார்க்கும்போது எத்தனை அவார்டு வாங்கியிருக்க அது உனக்கே தெரியுதா? உன் வீடியோவை நீயே பாரு. இந்த மாதிரி உன்கிட்ட டேலண்டெல்லாம் எங்கிட்ட இல்லையே, நம்ம இல்லாமல் போச்சே அப்படின்னு வருத்தப்படுறவங்க பயங்கரமான டேலண்டான ஆள். அதை விட்டு போட்டு நான் மைக்கேல் ஜாக்சன் ஆக போகிறேன், தாடி வளைச்சிக்க போகிறேன், இது அதெல்லாம் முக்கியம் இல்லையா? இன்றைக்கி பலபடியும் நான் கலையரசனை பார்க்கணும். ஒரு ஒரு கிராமத்துலேயும் அந்த கலையரசன், நீயும் தேனி மாவட்டம் தான், தேனி மாவட்டம் போடி பக்கமாக இதுலேயே இருக்க நீ. அப்போ நம்ம ஊர்ல எல்லாம் கலையரசன்னா யாருன்னு மறையப்படக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். அந்த கலைகளை கொண்டு வாங்க, அழகாக கொண்டு வந்து அழகாக நீ எல்லா இடத்துலையும் அந்த உன் திறமையை காட்டி பணம் சம்பாதிக்கலாம். உன் திறமையை காமிச்சே உன் யூடியூப் ஓப்பன் பண்ணி கூட உன் திறமை தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை காட்டலாம். ஏன் கலையரசன், ஒரு அண்ணனா நான் சொல்லிட்டேன், நீ வந்து மற்றவங்க போகக்கூடாது, நீ மறையக்கூடாதுன்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கலையரசன் மறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா நீ அவார்டு வாங்குறப்ப அந்த வீடியோவும் நான் பார்த்தவன். என்னடா இப்படிலாம் இருந்தவன் இந்த முழுசு மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கானே சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு, அந்த டேலண்டெல்லாம் இல்லாமல் போச்சாடா கடவுளே ஆண்டவா அப்படின்னு நினச்சேன். அன்னைக்கே நான் சொல்லிட்டேன், நான் உனக்கு வீடியோ போட்டிருந்தேன். கலையரசன் இன்னமும் நீ பெரிய ஆள் ஆகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீ மற்றவங்க ஐடியாவாக நீ போகாமல் நீ நீயாக இருந்து அந்த கலைகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நீ பலபடியும் மீண்டும் அந்த மேடையில் அவார்டு வாங்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். vanakkamda mapla, தேனியிலிருந்து.